எனது இரவுகள் எவ்வளவு அழகென்று தெரியுமா? முழுநிலவு ஒளிதர வெட்டவெளி சூழலில் சத்தங்கள் எல்லாம் நித்திரை கொள்ள நான் மட்டும் விழித்திருந்து சாய்மான கதிரையில் தலை சாய்த்து அமர்ந்திருப்பேன். அவளோடு உரையாடிய குரலோசையை பத்திரப்படுத்தி வைத்திருந்ததை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டிருப்பேன். அவளுக்கும் எனக்குமான இன்னும் முடியாத பக்கத்தில் அதிக சோகங்கள் நிறைந்திருந்தாலும் இனிப்பான நினைவுகளை வடிகட்டி எடுத்து ரசித்து கொண்டிருப்பேன். அவள் நினைவுகள் தீண்ட தீண்ட வரிகள் ஊற்றெடுக்கும். அதையெல்லாம் கவிதையாய் எழுதி கொண்டிருப்பேன். எனக்கு அவள் மட்டும் அழகல்ல, அவள் தந்த நினைவுகளும் அழகானது. நினைவுகள் அழகானதால் அவளை நினைத்து கடக்கும் ஒவ்வொரு இரவுகளும் அழகானது. கண்ணீரில் எனது கதை முடிந்தாலும் அவள் தந்த காதல் அழகென்றுதான் கூறுவேன்.